வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, யாரெல்லாம் pgtrb தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவு வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக 2 லட்சம் சம்திங் வந்து பார்த்தோன்னா pgtrb தேர்வு எழுதியிருந்தாங்க. அப்புறம் ஏன் இந்த டைட்டில் யாரெல்லாம் pgtrb தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நண்பர்களே, அது 10 லட்சம் எழுதுனா கூட சரி, முதல் விஷயமாக தமிழ் தகுதி தேர்வு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கெஸ்ஸிங் ஆகிருக்கும். யார் யார் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு கண்டிப்பாக முன்கூட்டியே இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வில் யார் யார் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம். சரி, இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னா, எவ்வளோ மதிப்பெண்கள் இருந்தால் காத்திருக்கலாம் அப்படின்லாம் கேட்பீங்க. நண்பர்களே, நம்மளை பொறுத்த வரையில் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு 80 ப்ளஸ்ஸில் இருந்தீங்கன்னா, நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலும் சரி, 80 ப்ளஸில் இருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போது இது ஜென்ரல் கேட்டகரிக்கா அப்படின்லாம் கேட்கலாம். நண்பர்களே, கம்யூனிட்டியில் வந்து எஸ்டி கேட்டகரிக்கு நம்ம இப்போது அந்த 80 ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து மற்ற கம்யூனிட்டி எஸ்சி எஸ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு 85 ப்ளஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்காக வாய்ப்பு கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கிறது. ஜென்ரல் கேட்டகிரினா கண்டிப்பாக நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலும் சரி 90 ப்ளஸ் 90 ப்ளஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. பிசி எம்பிசியாக இருந்தால் ஒரு 88 90 இந்த லெவலில் இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கு நண்பர்களே. எனவே நான் சொன்ன விஷயங்கள், நான் சொன்ன மதிப்பெண்கள் இந்த லெவலில் இருந்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் pgtrb தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம். நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஃபைனல் ஆன்சருக்கு விடலை. ஃபைனல் ஆன்சருக்கு இல்லாமல் நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. அப்போ தான் இந்த மதிப்பெண்கள் இருந்தால் நிச்சயம் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அவங்க ஃபைனல் ஆன்சருக்கு விடும்போது 1 or plus 1 or 2 questions வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஆகும். அதேமாதிரி 1 or 2 questions வந்து மைனஸ் ஆகும். ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் பாதிக்காது. பட் நம்ம சொன்ன இந்த மதிப்பெண்கள் இருந்தால் நிச்சயம் நீங்கள் pgtrb தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம்.
இது மட்டும் முக்கியம் இல்லைங்க. நம்ம முன் சொன்ன மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் 20 மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் காத்திருக்கலாம் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவினை முடித்துக்கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் pgtrb பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். தயவுசெய்து இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவங்களும் exam எழுதியிருப்பாங்க நண்பர்களே. எனவே அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உனக்கு வந்து ஷேர் பண்ண சொல்கிறேன் நண்பர்களே, உங்களை ஷேர் பண்ண சொல்கிறேன். எனவே நண்பர்களே, கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.